Sir sir sir.
அண்ணா, நீங்கள் சுவேதாவோட அப்பா?
ஆமா சார், ஸ்வேதாவோட அப்பா தான். என் பொண்ணு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிருச்சு. உங்களை நம்பிதானே சார் படிக்க அனுப்பணும். அப்படி என்ன சார் உங்களுக்கு அந்த புள்ள மேல? ச்சீ. ஏன் சார், நாங்க வசதி இல்லாதவங்க தான். உங்க பொண்ணு நாங்க யாராவது இப்படி பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா சார்? ஏன் சார்? சார், எங்களால உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க படிச்சு பெரிய இடத்துல இருக்கீங்க சார். இதுக்கு மேல எந்த பொண்ணையும் இந்த மாதிரி பண்ணாதீங்க சார். நாங்க இந்த ஊரை விட்டே போறோம் சார். நல்லா இருங்க சார், நல்லா இருங்க.
ஓ ச்சே,
அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன்பா வேத்து இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லைம்மா.
அப்பா, என்னப்பா ஆச்சு? ஏன்பா படுத்தமா இருக்க? சொல்லுங்க, என்னப்பா ஆச்சு?
தெரிஞ்சவர் பணம் கேட்டு வந்தாருமா.
பணமா?
ம் ம்
சரி உட்காருங்க. அப்பா தண்ணி குடிங்க.
இல்லைம்மா, வேண்டாம்மா,
குடிங்கப்பா, வேத்து இருக்கு பாருங்க, குடிங்க.
வேணாம்மா.
குடிங்கப்பா.
மா சாரிடா. மா அம்மா அம்மா.
ஐயோ, தப்பு பண்ணிட்டேனே அப்பா. அம்மா, அப்பா தப்பானவருமா, அப்பா தப்பானவருமா. அம்மா, அப்பா ரொம்ப தப்பானவருமா, அப்பா தப்பானவருமா. அதனாலதாம்மா இப்படி பண்ணிட்டேன். அப்பா ரொம்ப தப்பானவருமா.
அப்பா தப்பானவர்னு எனக்கு முன்னாடியே தெரியுமா?
அம்மா,
எனக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தேன்.
தெரியாம பண்ணிட்டேம்மா.
நீ செஞ்சது தப்பு இல்லைம்மா.
ஐயோ.
இந்த பழிய நான் ஏத்துக்கிறேம்மா, நீ அழாதம்மா. Hello, police station.